வணக்கம். சடையனேரி கால்வாய் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற சாத்தான்குளம் மற்றும் உடன்குடி பகுதியில் இந்த கால்வாய் வழியாக தண்ணி வந்தால் மட்டும்தான் அங்கே வந்து விவசாயமே பார்க்க முடியும். அந்த பகுதியில் அதிகமாக பயிரிடக்கூடியது தென்னையும் முருங்கையும். இப்போ அந்த கால்வாய் வழியாக இந்த அரசு தண்ணி விடாததுனால அந்த பயிர்கள்லாம் அழிஞ்சு கிட்டத்தட்ட பாலைவனமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து தள்ளப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியில் வந்து நாலு கால் இருக்கு. ஒன்று மேலமருதூர் கால், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம், இன்னொன்று வந்து வடகால், இன்னொன்று தென்கால். இந்த மேலமருதூர் கால் திறந்து விட்டாங்கன்னா முத்தலாங்குறிச்சியில வந்து தேமன்குளம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு குளங்கள் வந்து நிரம்பும். இப்போ ஆல்ரெடி அங்கே அந்த மேலமருதூர் காலை வந்து திறந்து விட்டு இந்த பதினாறு குளங்களும் நிரம்பிருச்சு. நிரம்பினதுக்கு அப்புறமும் இந்த சடையனேரி கால்வாயை இன்னும் திறந்து விடாமல் வச்சிருக்காங்க. இந்த சடையனேரி கால்வாய் திறந்து விட்டால் மட்டும்தான் இந்த உடன்குடியும் சாத்தான்குளம் பகுதிகளுக்கும் நம்ம வந்து விவசாயம் பார்க்கறதுக்கு முடியும். இப்போம்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் சொட்டு நீர் பாசனத்துல தான் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வேற வழி இல்லை. இது வந்து சில விவசாயிகளால் பார்க்க முடியும், சில விவசாயிகளால் பார்க்க முடியாது. அதனால அந்த பகுதியில் உள்ள பயிர்கள்லாம் அழிஞ்சு அந்த கிட்டத்தட்ட பாலைவனமே ஆயிருச்சு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ இதை கண்டிச்சு தான் கடந்த மாதம் பதினோராம் தேதி தூத்துக்குடி தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாவட்ட தலைவர் திரு சித்ராங்கன் அவர் தலைமையில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து நடத்தணும். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நடத்தும் போது பார்த்தீங்கன்னா இது துறை சார்ந்த அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் வந்து நாங்கள் கண்டிப்பாக மாவட்ட ஆட்சியர்கிட்ட இது சம்பந்தமாக தகவல் கொடுத்து உங்களுக்கு இதுக்கு நடவடிக்கை எடுத்து தண்ணீர் திறந்து விடுறதுக்கு முழு ஏற்பாடுகளும் பண்ணுறோம்னு அவங்க வந்து உறுதி அளிச்சுட்டு போனாங்க. நம்மளும் என்ன பண்ணோம்னா தற்காலிகமாக அந்த போராட்டத்தை கைவிட்டுட்டு வந்துட்டோம். சரி, எப்படியும் இந்த அதிகாரிகள் பண்ணிடுவாங்கன்னு. ஆனால் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு கிட்ட ஆக போது இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் அவங்க எடுக்கலை. ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா, திரும்பியும் பதின இப்போ ஏழாம் தேதி வர்ற ஞாயிற்றுக்கிழமை போன தடவை நடத்தின மாதிரி அதை விட பத்து மடங்கு அதிகமாக மக்களையும் விவசாயிகளையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை திரும்பியும் தூத்துக்குடி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நடத்த போகிறது. ஸோ இந்த ஆர்ப்பாட்டம் நடக்காமல் இருக்கணும்னா உடனடியாக மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு இந்த பிரச்சனையை தீர்த்து உடனடியாக சடையனேரி கால்வாயை திறந்து விடணும்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.